இங்கே வரணுமா? நாங்கெல்லாம் இங்கே உள்ளே வந்துட்டோம். இவ்வளோ நேரம் அங்கே சேரில் உட்காந்து பேசாத இருந்தது, இப்போ உள்ளே வந்துட்டோம். நீ அங்கேயே இரு, வேணாம், நீ அங்கேயே இரு. முடியாது முடியாது முடியாது. ஆஹா, எவ்வளோ செல்லமாக கத்துது பாருங்க. வேறு ஆஹா, ஏன் அங்கே இருக்க மாட்டியா? சிம்மா வந்துட்டானா? சிம்மா சிம்மா என்னடா தட தடன்னு ஓடியாடுற? சிம்மா இங்கே பாரு, அப்பத்தா பாரு, அப்பத்தா பாரு, எங்கே போயிட்டு வர? நீ வந்துட்டியா பாரு. அது உள்ளே வந்துடுச்சுங்களாம், இவரும் உள்ளே வரணுமா? அந்த அந்த எதுக்கர்லேருந்து இங்கே வரணுமா இந்த வீட்டுக்கு? சரி வா, கூப்பிட்டு வர வரேன். நீ அங்கேயே இருக்க, நேரம் அங்கேயே இரு, காத்தோட்டமாக இரு. முடியாது முடியாது முடியாது. ஆஹா, நீ வேணாம், அங்கேயே இரு. நீ வேண்டாம், அங்கேயே இருந்துக்கோ, வர வேணாம். நீ அங்கேயே தான் இருக்கணும் நைட்டெல்லாம், முடியாது. பாருங்க, காலையில் எல்லாம் சுத்தமாக கூட்டி வச்சு என்னென்ன தெளித்து போட்டு வச்சிருக்கு. சாயந்தரம் ஆனால் அங்கே விட்டுருவோம், கொஞ்ச நேரம் விளையாட்டுன்னு. நான் உக்காந்துருக்கிற வரைக்கும் கத்தலை, இப்போ வந்துட்டேன் நான். நீ வரணுமா? சரி வா வா, கேட்டு திறந்து வா வா வா. வரியா? நீ அங்கே இரு. பாருங்க என்ன ஹைட்டில், கொஞ்சம் லூஸாக தாப்பால் போட்டும் திறந்து வந்துடுது. பாருங்க எப்படி எங்கள் ரியானை பாருங்க, என்ன குறும்பு, இங்கே வரணுமா.